ஒன் ப்ளஸ்னுடைய வாட்ச் டூ ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு வாட்ச் இது. ஸ்மார்ட் வாட்ச்னு பார்த்தா ட்ரூலி ஒரு ஸ்மார்ட் வாட்ச் இது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் அப்ளிகேஷன்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு மேப் நேவிகேஷன் முதற்கொண்டு எல்லாமே இதில் பண்ணிக்கலாம். கால்ஸ் கூட இதில் பேசிக்கலாம். எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச வாட்சாக இருந்தது இந்த OnePlus watch two. இதில் ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதையும் சால்வ் பண்ணுறதுக்காக இதை விட கம்மியான விலையில OnePlus watch two R இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுதான் அந்த OnePlus watch two R. இந்த OnePlus watch two R எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆவலாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இதுதான் அந்த OnePlus watch two ஆர்னுடைய பாக்ஸ் பேக்கேஜிங். முன்னாடி வந்து இந்த வாட்ச் எப்படி இருக்கும், கலர் முதற்கொண்டு ஒரு ஃபோட்டோவில் கிளியராக போட்டாங்க. பின்புறத்தில் அந்த ப்ராடக்ட்னுடைய ஒரு சில டீட்டெயில்ஸ் இங்கே இருக்குது. இந்த பாக்ஸை திறந்த உடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் மீட் பண்ணுறது இந்த OnePlus watch two R. அதை எடுத்துகிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்குள்ளே இரண்டு குட்டி பாக்ஸ் இருக்குது. அதுக்குள்ளே ஒரு பாக்ஸில் யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பாக்ஸில் உங்களுக்கு கேபிள் மற்றும் இதை சார்ஜிங் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஒரு டாக் மாதிரி ஒன்று இருக்குது. ஸோ இந்த வாட்சினுடைய டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். இது வந்து twenty five percentage lighter than OnePlus watch two. இதை வந்து கையில் போட்ட உடனே நான் ஃபீல் பண்ணேன். பட் இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா OnePlus watch டூவில் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணியிருக்காங்க. OnePlus watch two ஆரில் உங்களுக்கு அலுமினியம் யூஸ் பண்ணியிருக்காங்க. மற்றபடி எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம் தான், எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. OnePlus watch டூவுக்கும் டூ ஆருக்கும் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியலில் மட்டும்தான் லைட்டாக ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எனக்கு கையில் போட்டுக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. பட் இதோடைய மித்த ஹைலைட்ஸ்லாம் சொல்லிட்டு அப்புறம் அப்புறமா டைவ் இன் பண்ணி உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வாட்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five A T M plus I P sixty எயிட்கான water resistance கொடுத்துருக்காங்க. ஸோ தாராளமாக நீங்கள் தண்ணியில் போட்டு நீங்கள் ஸ்விம்மிங் பண்ணலாம், ஷவர் பண்ணலாம், வாட்சுக்கு எந்த டேமேஜும் வராது. இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கிற மாதிரியே உங்களுக்கு டூயல் ஓஎஸ் டூயல் சிப்செட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஸ்னாப் டிராகனுடைய டபிள்யூ ஃபைவ் சிப்செட் வந்து கூகுள் வேர் ஓஎஸ் ரன் பண்ணும். அது B S two seven zero zero chipset வந்து உங்களுக்கு ஆர்டிஓஎஸ் மற்ற ஒரு லைட் வெயிட்டான ஃபங்க்ஷனாலிட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு ரன் பண்ணும். அவங்க சொல்ற மாதிரி இன்டென்சிவான யூசேஜில் கூட உங்களுக்கு forty eight hours battery life கிடைக்கும். சும்மா வச்சிருந்த ஒரு லைட்டான யூசேஜில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஹவர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு லைஃப் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் எப்படி கிடைச்சது, என்னென்ன கிடைச்சது அப்படிங்கிறத உங்களுக்கு எண்டில் நான் சொல்கிறேன். Alright, OnePlus watch two R. இந்த OnePlus watch two ஆருக்கும் OnePlus watch டூக்கும் பார்த்தீங்கன்னா என்னென்ன வித்தியாசங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு டிசைனில் இந்த பட்டனுடைய டிசைன், செகண்டரி பட்டனுடைய டிசைன் லைட்டாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல், இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், இது வந்து அலுமினியம். ஸ்டில் மெட்டல் தான், பட் யூஸ் பண்ணிருக்க மெட்டீரியல் வித்தியாசம் அப்படிங்கிறதுனால வெயிட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சிறுசாக இருக்குது. அதே மாதிரி ஸ்ட்ராப்பினுடைய திக்னஸ் இந்த OnePlus watch டூவில் கொஞ்சம் திக்காக இருக்குது, வாட்ச் டூ ஆரில் கொஞ்சம் தின்னாக இருக்குது. டிஸ்பிளே கொஞ்சம் கர்வ்டு டிஸ்பிளே, ஆனால் இந்த OnePlus watch two ஆரில் உங்களுக்கு ஃப்ளாட்டான டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. பட் ஸ்டில் இரண்டுமே உங்களுக்கு சஃபயர் கிளாஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க.
மற்றபடி வேற எந்த வித்தியாசமும் கிடையாது. ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே சேம் தான். விலை பார்த்தீங்கன்னா டூ வந்து உங்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து செவன்டீன் தௌசண்ட் ருபீஸ்க்கு வித்துக்கிட்டு இருக்காங்க. வாட்ச் ஸ்ட்ராப்ல ஒரு பேட்டர்ன் இருக்கு. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக இருக்கு. நீங்க கையில போட்டுக்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கு. டுவெண்ட்டி டூ எம்எம் ஸ்ட்ராப். இந்த ஸ்ட்ராப் உங்களுக்கு நீங்க சேஞ்ச் பண்ண நினைச்சீங்கன்னா அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி லீவரை ப்ரெஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு தாராளமாக நீங்கள் இன்னொரு ஸ்ட்ராப் நீங்கள் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பின்புறத்தில் சென்சர்ஸ் மற்றும் சார்ஜிங் பின்னுக்கான இடம் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் மைக்குக்கான ஒரு ஹோல் இருக்குது. இந்த சைடில் ஸ்பீக்கர் இருக்குது. ஸோ இதில் வந்து ப்ளூடூத் மூலமாக நீங்கள் கால்ஸ் நீங்கள் பேசிக்கலாம். பட்டனை பொறுத்த வரைக்கும் இரண்டு பட்டன் இருக்குது. ஃபர்ஸ்ட் பட்டன் வந்து உங்களுக்கு மெனுவை நீங்கள் பார்க்கறதுக்காக பட்டன் கொடுத்துருக்காங்க. இதுதான் ஹோம் ப்ளஸ் பேக் பட்டனும் கூட. கீழே இருக்க பட்டன் வந்து கஸ்டமைசபிள் பட்டன். உங்களுக்கு எந்த ஆக்டிவிட்டியோ இல்லை எந்த ஒரு அப்ளிகேஷனையோ நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து இதை நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். இது எல்லாமே செட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு செட்டிங்ஸில் போய் நீங்கள் பார்க்கலாம். செட்டிங்ஸ் போய் பார்க்கறதுக்கு இதை வாட்ச் ஃபேஸ்லேருந்து மேலேருந்து கீழே ஸ்வைப் பண்ணோம்னா எல்லா செட்டிங்ஸும் நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு கூகுள் வேலட்டுக்கான சப்போர்ட் இருக்குது. கீழேருந்து மேலே ஸ்வைப் பண்ணோம்னா உங்கள் மொபைல் ஃபோனில் வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே இதில் நீங்கள் தாராளமாக நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மெயின் வாட்ச் ஃபேஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வாட்ச் ஃபேஸ் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படி சேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிற வாட்ச் ஃபேஸ்லேயுமே கஸ்டமைஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த எடிட் அப்படிங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு கலர்ஸ் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒரு சில வாட்ச் ஃபேஸில் அந்த வரக்கூடிய அந்த ஷார்ட்கட்ஸ் அங்கே காமிக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத முதற்கொண்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கரண்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கூகுள் ஓஎஸ்ல ரன் ஆகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ இந்த ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் உங்கள் மொபைல் ஃபோனில் சாரி உங்களுடைய வாட்சில் இன்ஸ்டால் பண்ணிட்டு இருக்கக்கூடிய எல்லா அப்ளிகேஷன்ஸும் நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம். பிளே ஸ்டோருக்கான ஆக்சஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு தேவையான அப்ளிகேஷன்ஸ், தேவையான வாட்ச் ஃபேஸ் எல்லாமே நீங்கள் பிளே ஸ்டோர்ல இருந்து டேரெக்டாக நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ளாஷ் லைட்டுக்கான ஆப்ஷன், மெசேஜஸ், கான்டாக்ட்ஸ், அப்புறம் media controls, settings, Google wallet, weather, stress application, அப்புறம் உங்கள் compass, battery, calendar, Play Store தவிர ஃபோன் கால்ஸ் நீங்கள் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸ்லீப் ட்ராக்கிங், அப்புறம் யூடியூப் மியூசிக், கூகுள் மேப்ஸுக்கான சப்போர்ட் இருக்குது. டைரக்ஷன்ஸ் மட்டும் இல்லை, மேப் முதற்கொண்டு இதில் வாட்ச் நீங்கள் பார்த்து நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். எஸ்பி ஓட்டுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. டெய்லி ஆக்டிவிட்டியோடைய சம்மரி நீங்கள் பார்த்துக்கலாம். எக்கச்சக்கமான ஒர்க் அவுட்ஸ்க்கான ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ஒர்க் அவுட் நீங்கள் ரெகுலராக பண்ணுறீங்களோ அந்த ஒர்க் அவுட்டை நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஆட்டோமேட்டிக்காக டாப்பில் வரும். பட் அது தவிர நீங்கள் எடிட் பண்ணி உங்களுக்கு தேவையான ஒர்க் அவுட்ஸ் நீங்கள் வச்சுக்கலாம். இதில் வேர்ல்டு கிளாக்கான ஆப்ஷன்ஸ் தவிர உங்களுக்கு ஸ்டாப் வாட்ச், டைமர், அலாம் எல்லாமே யூஸ்வலான அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஹார்ட் ரேட் நீங்கள் கணக்கு பண்ணிக்கலாம். கூகுள் அசிஸ்டன்ட்டுக்கான சப்போர்ட் இருக்குது. பேரோமீட்டர் ப்ளஸ் ரிலாக்ஸேஷன் பண்ணுறதுக்கான எல்லா அப்ளிகேஷனும் கொடுத்துருக்காங்க. இது தவிர பிளே ஸ்டோர்லேருந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஸ்ட்ராவா, வாட்ஸ்அப் இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸும் உங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு தென்படுது. இந்த வாட்சோட நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு கம்பெனியன் ஆப் தேவைப்படுது. ஸோ அந்த கம்பெனியன் ஆப் பற்றி நம்ம பார்த்துருவோம். ஸோ இந்த கம்பெனியன் ஆப்பில் யூஸ்வலாக வரக்கூடிய எல்லா வாட்ச் கம்பெனியன் ஆப் மாதிரியும் உங்களுடைய ஒர்க் அவுட்டோடைய ஹிஸ்ட்ரி, ஹெல்த் டேட்டாவோடைய ஹிஸ்ட்ரி எல்லாமே தாராளமாக இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். ப்ளஸ் டிவைஸ் செக்ஷனில் போய் பார்த்தோம் அப்படின்னா வாட்ச் ஃபேஸை நீங்கள் சூஸ் பண்ணிக்கிறதுக்கான எல்லா ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. கஸ்டமைசபிள் வாட்ச் ஃபேஸும் உங்களுக்கு இருக்குது. ஃபோட்டோஸ் உங்களுக்கு தேவையான ஃபோட்டோஸ் நீங்கள் தாராளமாக போட்டு ஒரு வாட்ச் ஃபேஸ் நீங்களே கிரியேட் பண்ணிக்கலாம். நிறைய ஆஃப் வாட்ச் ஃபேஸ்க்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
அப்புறம் ஆப் மார்க்கெட் அப்படிங்கிறது வேர் வாய்ஸோட பிளே ஸ்டோர், இதுலேயும் டேரெக்டாக நீங்கள் பார்த்து இதுலேருந்து அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வாட்சுக்கு நீங்கள் தள்ளிக்கலாம். நீங்கள் வாட்சை நீங்கள் ஸ்வைப் பண்ண ஸ்வைப் பண்ண உங்களுக்கு என்னென்ன ஆக்டிவிட்டிஸ், உங்களுக்கு தேவையான ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம்னு சொன்னேன், பார்த்துக்கலாம் பார்த்தீங்களா. ஸோ அதை வந்து உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு டைல்ஸ்லாம் வேணும் அப்படின்னா அந்த டைல்ஸோடைய மேனேஜ்மெண்ட் இங்கே தாராளமாக தாராளமாக கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து இந்த கேலண்டர் வந்து அதிகமாக வாட்சில் யூஸ் பண்ணலை அப்படின்னா அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக நான் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்ட்ராவா ஆக்டிவிட்டியை நான் ஆட் பண்ணிக்கலாம் இங்கே. ஸோ இந்த மாதிரி கஸ்டமைசேஷனுக்கான ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணிக்கிறது, அப்புறம் ஒர்க் அவுட் அண்ட் ஹெல்த் சம்மந்தப்பட்ட எல்லா செட்டிங்ஸையும் நீங்கள் இதில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பட் ஒரு விஷயம் எனக்கு இதில் பிடிக்காதது என்ன அப்படின்னா, இதில் வந்து உங்க இதில் உங்களுடைய ஆக்டிவிட்டியை நீங்கள் இதில் வாட்சில் இருக்கக்கூடிய அந்த அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு அவுட்டோர் ஆக்டிவிட்டி, சைக்கிளிங்காக இருக்கட்டும், ரன்னிங்காக இருக்கட்டும், இதை வந்து ஸ்ட்ராவாவுக்கோ கூகுள் ஃபிட்டுக்கோ கனெக்ட் பண்ணி புஷ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இதில் இல்லை. அஃப்கோர்ஸ் ஸ்ட்ராவா அப்ளிகேஷன் டேரெக்டாக நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் தாராளமாக நீங்கள் ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பட் அந்த அப்ளிகேஷனை விட இவங்க கொடுத்துருக்கக்கூடிய நேட்டிவ் அப்ளிகேஷன் இருக்கக்கூடிய அந்த அந்த ஆக்டிவிட்டி ட்ராக்கர்ல இருந்து உங்களுக்கு நீங்கள் வாட்சில் நீங்கள் பார்க்குறப்போ எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் நீங்கள் பார்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் இருக்கே அப்படிங்கிறதுக்காக அதில் நான் ஆக்டிவிட்டியை ஸ்டார்ட் பண்ணி விட்டேன். பட் அதை வந்து என்னால் ஸ்ட்ராவாவுக்கு புஷ் பண்ண முடியல. இப்போ வந்து பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிற சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஜிபிஎஸ் ஆக்டிவிட்டி. ஸோ ஜிபிஎஸ்லுடைய அக்யூரசி சூப்பராக இருக்குது. இப்போ இப்போ இது வந்து மவுண்டன் நான் கிளைம் பண்ணது, மலையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஜிபிஎஸ் எங்கேயுமே ட்ராப் ஆகாமல் பெர்ஃபெக்டான உங்களுக்கு லாக் ஆயிருந்தது. என்னுடைய ஆக்டிவிட்டி பர்ஃபெக்டாக ட்ராக் ஆயிருந்தது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெப் கவுண்டர். ஸ்டெப் கவுண்டருடைய அக்யூரசி பர்ஃபெக்டாக இருக்குது. ஒரு நூறு ஸ்டெப் நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா கரெக்டாக கணக்கு பண்ணி நூறு ஸ்டெப் அப்படிங்கிறத காமிக்குது. டிஸ்டன்ஸுமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு பர்ஃபெக்டாக உங்களுக்கு கனெக்ட் பண்ணிடுது. அதே இது அவுட்டோர் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறதுனால டிஸ்டன்ஸ் நம்ம ஜிபிஎஸ் இருக்கிறனால அந்த டிஸ்டன்ஸை பற்றி நம்ம கவலைப்பட தேவை கிடையாது. அடுத்ததாக ஹார்ட் ரேட்னுடைய சென்சர்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக அக்யூரேட்டாக உங்களுக்கு ஒர்க் ஆகுது. உங்களுக்கு ஹில் கிளைம்பிங்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு என்னுடைய ஆக்டிவிட்டி பர்ஃபெக்டாக ட்ராக் பண்ணியிருந்தது. ஸோ அதுலேயும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எஸ்பிஓ டூ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஓகே. பட் இந்த ஹார்ட் ரேட், எஸ்பிஓ டூ இதெல்லாம் உங்களுக்கு ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறப்போ, ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுறப்போ ட்ராக் பண்ணிக்கலாம் ஒழிய இதை வந்து ஒரு மெடிக்கல் டிவைஸை வச்சு ஒரு மெடிக்கல் டெசிஷன்ஸ் நீங்கள் எடுக்க முடியாது. இப்போ இந்த வாட்சில் உங்களுக்கு ப்ளூடூத் மூலமாக உங்கள் மொபைல் ஃபோனில் கனெக்ட் பண்ணிட்டு இதில் நீங்கள் கால்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். கால்ஸ் அட்டன் பண்ணுறப்போ நம்ம பேசுறது அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கிளியராக கேட்குது. பட் அவங்க பேசுறது நமக்கு வந்து ஒரு லவுடான இடத்துல இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக தான் கேட்குது. இன்டோரில் இருந்து நம்ம அவங்க பேசுறதை கேட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. பேட்டரி லைஃபை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ ஒரு six to seven hours activity G P S activity நான் பண்ணியிருந்தேன். காலையிலேருந்து கிளம்பு வீட்டிலேருந்து கிளம்புறப்போ பேட்டரி பர்சன்டேஜ் நைன்டி ஃபைவ் இருந்தது. திரும்பி வந்து பார்க்குறப்போ உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பேட்டரி எனக்கு ரிமைனிங் இருந்தது. ஸோ பர்ஃபெக்டாக இருக்குது. எனக்கு ஒரு ஆக்டிவிட்டி நம்ம லாங்கான ஆக்டிவிட்டியாக இருந்தாலும் ரிலையபிளான ஒரு பேட்டரி லைஃப் உங்களுக்கு கிடைக்குது. இதை விட உங்களுக்கு அதிகமான பேட்டரி லைஃப் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஃபிட்னஸ் வாட்ச்லாம் உங்களுக்கு மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. பட் அது எதுவுமே கூகுள் வாய்ஸ் ரன் ஆகிட்டு இருக்காது. ஸோ கூகுள் வாய்ஸ் ரன் ஆகிட்டு இருக்கிற ஒரு வாட்ச் உங்களுக்கு நல்ல ஒரு பேட்டரி லைஃபோட வேணும் அப்படின்னா உங்களுக்கு OnePlus Watch two இல்லாட்டி OnePlus watch two R ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன். நார்மலாக நம்ம ஒரு ஒரு நாளைக்கு ஒரு half an hour one hour மட்டும் வெளியே ஆக்டிவிட்டி பண்ணிட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் மொபைல் ஃபோனில் வரக்கிற நோட்டிஃபிகேஷன்ஸ் இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்க டூ டு த்ரீ டேஸ் வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக சார்ஜ் போடாமல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு பதினாறாயிரம் ரூபா பதினேழாயிரம் ரூபா அப்படிங்கிறப்போ இதோடைய எனக்கு இதில் பிடிச்ச இந்த வாட்சில் பிடிச்சது என்ன அப்படின்னா கம்ஃபர்ட். ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கிறதுனால நீங்கள் கம்ஃபர்டபுளாக நீங்கள் போட்டுக்கலாம். ஸ்லீப் ட்ராக்கிங் முதற்கொண்டு நீங்கள் நைட் நீங்கள் போட்டு நீங்கள் படுக்கிறப்போ எந்த விதமான தொந்தரவும் உங்கள் கையில் இருக்காது. அதே நேரத்தில் இது அக்யூரசி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கூகுள் ஓஎஸ் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு இதோடைய வெர்சட்டாலிட்டி, எந்த விதமான அப்ளிகேஷன்ஸ் உங்களுக்கு வேணுமோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் தரமாக நீங்கள் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டிசைனும் பார்த்தீங்க அப்படின்னா ரிலையபிளாக இருக்குது. இந்த சஃபயர் கிளாஸோடைய ப்ரொடெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு ஸ்டர்டியான ஒரு ஃபீல் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குது. இது ஆக்டிவிட்டி மட்டும் கிடையாது, ஒரு ஆஃபீஸ் வேர்க்கு நீங்கள் போட்டு போனாலும் ஒரு ஸ்டைலிஷான ஒரு ப்ரீமியம் டிசைன் இருக்குது. ஸோ நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக எந்த நெகட்டிவ் பாயிண்ட்டும் கிடையாது. விலை மட்டும் கொஞ்சம் கூட, அதாவது இதை விட கம்மி பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு கூகுள் வாய்ஸ் ரன் ஆகிட்டு இருக்க முடியாது. ஏன்னா இதில் சிப்செட் ஏன்னா ரன் ஆகிட்டு இருக்க சிப்செட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். ஸோ ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வேணும், ஒரு கூகுள் வாய்ஸ் ரன் ஆகிட்டு இருக்கிற ஒரு வாட்ச் வேணும், இந்த வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ண எல்லா ஃபீச்சர்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களால் ஒரு பதினாறாயிரம் ரூபா பதினேழாயிரம் ரூபா ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த OnePlus watch two R நீங்கள் வாங்கலாம். இதோட ப்ரீமியம் டிசைன் வேணும் அப்படின்னா OnePlus watch two நீங்கள் வாங்கலாம். அதுக்கான ரிவ்யூ நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். பார்க்கலன்னா அதை பார்க்கறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.